இந்த கதை உண்மையா இருந்தா விஜய் அரசியலே மாறிடும். ஜனநாயகன் கதையில இப்படியொரு ட்விஸ்ட் இருக்கா? இந்த சீன் வந்தா தியேட்டர் கிழியும். மக்கள் தலைவனா விஜய்? லீக் ஆன ஸ்டோரி இதுதான். லைக் பண்ணுங்க, விஜய் ரசிகர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Power, mass politics, people's leader, system breaker, revolution, Thalapathy era begins. நடிகர் விஜய் தளபதி விஜயாக மாறி சிறு குழந்தைகள், முதியவர்கள் வரை அனைத்து வகையான ரசிகர்கள் பட்டாளத்தையும் சம்பாதித்துள்ளார். இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், கவுதம் மேனன், நரேன் ஆகியோர் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஜனநாயகன் திரைப்படத்தின் மையக்கரு சித்தாந்தங்களின் மோதல், கிளாஷ் ஆஃப் ஐடியாலஜிஸ் பற்றி பேசுகிறது. கதைச்சுருக்கத்தின் முதல் வரியே இதை தெளிவுபடுத்துகிறது. ஒருவர் மக்களுக்காக நிற்கிறார், மற்றொருவர் அதிகாரத்தை கட்டுப்படுத்துவதில் ஊட்டம் பெறுகிறார். இந்த இருவேறு சித்தாந்தங்களை உடைய தலைவர்களுக்கு இடையே தான் பிரதான மோதல் நடக்கிறது. இது ரசிகர்களின் அரசியல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் அமைந்திருப்பதற்கான அறிகுறியாகும். இந்த கதை உண்மையா நினைக்கிறீங்களா? காமெண்ட் பண்ணுங்க. விஜய் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.